சிட்டி பயங்கர கோவமாக சொல்கிறாரு. இருக்கிற ரவுடிங்க எல்லாரையுமே கூப்பிட்டு, இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, நம்ம ஆளுங்க யாருமே அங்கே போகக்கூடாது. வேற ஆளுங்களை செட் பண்ணி அந்த மாலை கண்டிப்பாக அந்த கல்யாணத்துக்கு போகவே கூடாது. அது பாதிலே தடுத்து நிறுத்தணும். அப்போ தான் எல்லாமே கரெக்டாக இருக்கும். அந்த மீனா எவ்வளோ தைரியம் தான் என்னோட ஆஃபீஸ்க்கே வந்து அவ்வளோ திமிரா பேசிட்டு போச்சுல்ல, அதனால் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, எல்லாமே கரெக்டாக பண்ணணும். வண்டியை எடுத்துகிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ண மாதிரி ரொம்ப நேரம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணாலும் ஓகே, இல்லை மாலையெல்லாம் பிச்சு போட்டாலும் ஓகே, ஏதோ ஒன்று பண்ணணும். ஆனால் அவங்க நஷ்டம் ஆகணும். அந்த மாலை கரெக்டான டைமுக்கு அந்த இடத்துக்கு போகக்கூடாது. என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி அந்த ரவுடிங்கிட்ட சொல்கிறாங்க. சரிண்ணே, நீ சொன்ன மாதிரி எல்லாமே நாளைக்கு நடந்துரும் அப்படின்னு ரவுடிங்க சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. மீனா வீட்டில் இருக்க எல்லாருமே மாலை கட்டிட்டு இருக்காங்க. அப்போ சுருதி வந்து உட்காராங்க. ஆமாம், வெளியே எது வெள்ளடிக்கிற சவுண்டு கேட்குதே, அதுவா குல்ஃபி ஐஸ் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. சரி போய் வாங்கிட்டு வாங்க, நம்ம எல்லாருமே சேர்ந்து சாப்பிடலாம், சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி முத்து போயிட்டு எல்லாருக்குமே ஐஸ் வந்து கொடுக்குறாரு. எல்லாருமே சாப்பிட்றாங்க. மீனா நீயும் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு முத்து கொடுக்குறாரு. எனக்கு வேண்டாங்க, மாலை நிறைய கட்டணும், எனக்கு டைம் இல்லை, வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வேண்டாம், நான் தரேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் வாயில ஊட்டி விடுறாரு. இது எல்லாருமே பார்க்குறாங்க. விஜயாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ரோகிணி, மனோஜ் எல்லாருமே கோவப்படுறாங்க. ஆனால் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சுருதி, அண்ணாமலை எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரவி கூட ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பூவெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அப்படியே எல்லாரும் பூ மேலேயே தூங்கிட்டாங்க. முத்துவும் அப்படியே சோஃபால தூங்கிட்டாரு. மீனா மட்டும் விடிய விடிய பூ கட்டிகிட்டே இருக்காங்க. அப்படியே எழுந்துக்கிறாரு. என்ன இவ்வளோ நேரம் பூ கட்டிகிட்டே இருக்கியா, முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரி இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டீ போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாரு. குடிக்கும் போது ஐயோ சக்கரை போட மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. நீங்கள் சக்கரை போட வேணாம், அதை விட நீங்கள் காட்டுற அக்கறை ரொம்ப இனிப்பாக இருக்குது, அதனால் எனக்கு அதெல்லாம் பெருசாக தெரியல அப்படின்னு முத்து சொல்கிறாரு. பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க மீனா அவர் பண்ணுறதெல்லாம் பார்த்து. சரி சீக்கிரம் எல்லா மாலையும் கட்டி எடுத்து வச்சுட்டு நான் கரெக்டாக டைம் கட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க, அதோ முடிஞ்சிடும் அப்படி.